ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் LATHA. Welcome back to Vamsi's lifestyle. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் இருக்கோம். இன்றைக்கி இப்போ வந்து மார்னிங் 4 o'clock ஆகுது. ஒரு ஆன்மீக சுற்றுலாவுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். 108 திவ்ய தேசத்தில் 106வது திவ்ய தேசம் முக்திநாத். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் போகிறதுக்காக வேண்டி. கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறேன். என் கூட நீங்களும் பயணிக்க போகிறீங்க, ஓகேங்களா? வாங்க, நான் என்னென்ன இடம் பார்க்குறேனோ, எந்தெந்த சுவாமியை தரிசனம் பண்ணுறேனோ எல்லாமே உங்களுக்கு நான் சுற்றி காமிக்க போகிறேன், ஓகேங்களா? இன்னைக்கு என் கூட நானும் என்னோட ஹஸ்பண்ட், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்திருக்காங்க. முக்திநாத் தரிசனம் பண்ணுறதுக்கு நீங்களும் ரெடியா? வாங்க, நம்ம எல்லாரும் போய் முக்திநாத் கடவுளை தரிசனம் பண்ணலாம். பாருங்க, நம்ம சென்னை ஏர்போர்ட்ல நம்ம பாரம்பரிய கலைகளை எல்லாம் இது மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அழகா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மார்னிங் 5:30க்கு சென்னையிலேருந்து ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆச்சு. இங்கே கரெக்டாக கல்கட்டாவுக்கு 7:30க்கெலாம் வந்துட்டோம். தென் நாங்கள் அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பரான மசால் தோசை கிடச்சிது இங்கே, நல்லா சாப்பிட்டோம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு தர்பங்கா ஃப்ளைட்டுக்காக வேண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், அது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் 10:30 9:30 ஆயிடுச்சு. இப்பயே பாருங்கள் எவ்வளோ மிஸ்ட் இருக்குது கல்கட்டாவில். கிளைமேட் பயங்கரமாக இருக்குது. 10:30க்கு தர்பாங்கா ஃப்ளைட் எங்களுக்கு. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஏர்போர்ட்டில். நெக்ஸ்ட்டு தர்பாங்காவில் மீட் பண்ணுறோம் உங்களை. ஃபைனலாக கல்கட்டாலேருந்து கிளம்பிட்டோங்க. கிளம்பும்போது பார்த்தா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரே சந்தோஷமாயிடுச்சுன்னு வைங்க. அங்கே ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப சூதனிங்காக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 1.25 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தர்பாங்கா வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவலில் நேபாள் இந்தியா பார்டர் வந்து அங்கே கிராஸ் பண்ணாங்க. அங்கே பர்மிட் வாங்கிட்டு இப்போ நான் ப்ரெசண்ட்டாக இருக்கிற இடம் வந்து ஜனக்பூர்ல இருக்கோம். ஜனக மகாராஜா ஆண்ட இடம் இந்த இடம், இந்த பூமி. இந்த பூமியில எல்லாம் கால் வைக்கிறதுக்கே வந்து நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏதோ எந்த ஜென்மத்திலேயோ புண்ணியம் பண்ணியிருக்கிறதுனால இங்கே நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல இந்த ஊர்ல வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டா ஒரு 4-5 பிளேஸ் வந்து சொல்றாங்க. அதெல்லாம் நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு இடமா உங்களுக்கு நான் வந்து சொல்றேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து ஜனக்பூர் அரண்மனையும் மணி மண்டபத்தையும் நம்ம பார்க்கறதுக்காக வேண்டி இங்க இருக்க ஆட்டோல நாங்க சூப்பரா காத்தாட ஏறி உக்காந்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணி போயிட்டு இருக்கோம். எலக்ட்ரிக் ஆட்டோல நாங்க போயிட்டு இருக்கோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்ம சின்ன வயசுல போன அந்த ஒரு நினைவுகள்லாம் ரீகால் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க, அந்த பிளேஸ் நான் வந்து காமிக்கிறேன். பாருங்க, நம்ம வந்திருக்கிறது மணி மண்டபம். அந்த மணி மண்டபத்துக்கு முன்னாடி அழகா ஒரு குளம் இருக்கு. நல்ல பெரிய குளமா தான் இருக்குது.
கொஞ்சம் அப்படியே இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால சீக்கிரமா நம்ம மணிமண்டபத்தை பார்த்துடலாம். இங்க பாருங்க, இதுதான் மணிமண்டபம்னு சொல்றாங்க. இது வந்து சீதா தேவியோடைய சொந்த ஊரு. அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அப்படியே புல் அரிக்குதுங்க நிஜமா சொல்லும்போது. இந்த இடம் வந்துங்க ராமரும் சீதாவும் கல்யாணம் பண்ண மணிமண்டபம்னு சொல்றாங்க. பாருங்க, இந்த இடத்துக்குலாம் நமக்கு வர்றதுக்கு குடுப்பனை கிடைச்சிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே இந்த பக்கம் ஒரு லைட் எரியுது பாருங்க. இந்த இடத்துல தான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல தான் வந்து அந்த கல்யாணம் பண்ணும்போது யாகசாலையெல்லாம் வளர்த்துறாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் செஞ்சிருந்தாங்களாமா இந்த இடத்துல. ஒரிஜினலா ராமரும் சீதாவும் கல்யாணம் பண்ண மணிமண்டபம். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மணிமண்டபத்திலேயே பாத்தீங்கன்னா ஹனுமனுக்கு ஒரு தனியா ஒரு கோவில் மாதிரி இருக்கு. இங்க கோவில் கிட்ட கொஞ்சம் குங்குமம் எல்லாம் வாங்கி கடைசியா ராமர் சீதாவுடைய காலடியில வச்சு பூஜை பண்ணி வாங்கிட்டு சந்தோஷமா ராமர் சீதா கல்யாணம் நடந்த ஒரிஜினலான இடத்துல மணிமண்டபத்துல இருந்து நாங்க கிளம்பிட்டோங்க. இங்க பாருங்க, இந்த இடம் தான் வந்து ராமர் சீதாவுக்கு கல்யாணம் நடக்கும்போது யாகம் நடந்த இடமாமா. கொஞ்சம் இருட்டா இருக்கு, அங்க போக முடியாதுன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நான் வந்துட்டு ஷூட் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம், இவ்வளவு தூரம் வந்துட்டோம் இதையும் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வந்து எடுத்திருக்கேன். எல்லாரும் இப்போ பாருங்க, இந்த இடமெல்லாம் எவ்வளோ வெறிச்சோடி போயிருக்கு. அப்படியே இமேஜின் பண்ணி பாருங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கு கல்யாணம் நடந்த சமயத்தில், ராமர் சீதாவுக்கு கல்யாணம் நடந்த சமயத்தில் இந்த இடமே எவ்வளோ கோலாகலமாக இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்க. நான் அப்படிதான் இமேஜின் பண்ணிட்டு அந்த சந்தோஷத்தோடய அந்த இடத்த விட்டுட்டு கிளம்பிட்டேன். இங்க பாருங்க, ஊருக்கு நடுவுல இது மாதிரி நம்ம ஜனக மகாராஜாவுடைய ஒரு ஸ்டாச்சுவும் சீதா தேவியினுடைய ஸ்டாச்சுவும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஊர் ஜனங்க இப்ப இருக்கவங்க இந்த சிலைக்கு வந்து மரியாதை செஞ்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு போறாங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப சந்தோஷமாவும் மன நிறைவாகவும் இருக்கு. ஜனக மகாராஜா ஆட்சி செஞ்ச பூமிக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் நம்ம வணங்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மன நிறைவோட நான் இந்த இடத்த விட்டு நான் கிளம்புறேன்.
பாருங்க, இந்த இடம் தான் ராமர் சீதாவுக்கு முதலிரவு நடந்த இடம்னு சொல்லிட்டு இங்க இருக்க பண்டிதர்கள் சொல்றாங்க. பாருங்க, உள்ளார கட்டில் எல்லாம் இருக்கு பாருங்க. கொசுவலை கட்டில் எல்லாம் இருக்கு பாருங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் இருக்கு. இதுக்கு பேர் வந்து துல்ஹா துல்ஹன் மந்திர்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்குல்ல? இங்க பாருங்க, இந்த இடம் கல்யாணம் முடிச்சு வந்த உடனே விருந்து சாப்பிட்ட இடம் இந்த இடம். பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு ஸ்டாச்சுவும் பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ராமரும் சீதாவும் அப்படியே பாருங்க. இந்த ஸ்டாச்சு அப்படியே கண்ணாடியில அப்படியே நம்மள பாக்குற மாதிரி செஞ்சிருக்காங்க. ரெண்டு சிலைகளுமே வந்து ரொம்ப கலையா இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஜூம் பண்ற பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதுதான் ஜனகருடைய அரண்மனை. இந்த அரண்மனையில தான் அவரும் அவருடைய மந்திரிகள் எல்லாரும் ஆலோசனை நடத்தி பூஜை செஞ்ச இடமாமா. நல்லா அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க லைட்ஸ் மூலியமா. சூப்பரா இருக்குது. அப்படியே ஜனகர் அரண்மனைக்கு பின்னாடி சீதா மந்திர்னு சொல்லிட்டு சீதா தேவியினுடைய ஒரு அரண்மனைங்க. அங்கேயுமே இது மாதிரி விளக்கொலியில நல்லா பிரம்மாண்டமா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து பூஜைகள் நாங்க போயிருக்கும் பொழுது பூஜைகள்லாம் நடந்து பாட்டெல்லாம் பாடி ரொம்ப கோலாகலமா இருந்துச்சு. நல்லா வண்ண வண்ண விளக்குல அப்படியே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. இதுதாங்க ஜனக மகாராஜாவினுடைய அரண்மனை லாங் ஷாட். இந்த அரண்மனையும் நல்ல விளக்கொலியில அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம ராமருக்கு ஜனக மகாராஜா வந்து கிஃப்டா கொடுத்துருக்காருங்க. அப்புறம் இந்த சீதா தேவியினுடைய மஹாலுக்கு பின்ன சீதா மந்திருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சீதா தேவியினுடைய மியூசியம் ஒன்று இருக்கு. இந்த கோவில் வந்து ஜனக மகாராஜாவினுடைய குலதெய்வ கோவிலுங்களாமா. நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா மந்திரங்கள்லாம் சொல்லி ரொம்ப நீட்டா வச்சிருக்காங்க. அந்த கோவிலுக்கு பக்கத்துலயே பார்த்தீங்கன்னா சிவா டெம்பிள், கணபதி டெம்பிள்னு சொல்லி நிறைய சன்னிதானங்கள் இருந்துச்சு. அந்த இரவு வேளையில அமைதியா எல்லா சுவாமியும் கும்பிட்டது மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. அப்படியே எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்க நைட்டு தங்குற இடத்துக்கு நாங்க போய் சேர்ந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
இங்க பாருங்க, இந்த மாமரம் தான் இது. எவ்வளவு பூத்துருக்கு பாருங்களேன். மரம் ஃபுல்லா பூவா தான் இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி அவ்வளவா இருக்காது. ஏதோ பாருங்க,
ஒரு மரம் ரெண்டு மரம் இல்லைங்க, பார்க்குற எல்லா மரத்துலயும் இவ்வளோ பூ இருக்குங்க. அதுதான் ஆச்சரியமே. பாருங்க, கொய்யா மரமும் இந்த மாதிரி மாமரமும் அந்த ஊர்ல ரொம்ப ஜாஸ்தி இருக்குமா. நிறைய பூக்களோட நிறைய காய்கள் வருமா, விலையே போகாதாமா. வீட்டுக்கு 4 மரம் 5 மரம் வச்சிருப்பாங்களாம். 2 மரமுமே வீட்டுக்கு 4 5 இருக்குமாமா. கடைசியா நம்ம வந்து தனுஷ் தாமுக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்த இடம்தான் ராமர் இந்திர தனுஷ்ங்கிற வில்ல உடைச்சு சீதாவை அடைஞ்ச இடம். இந்த ராமர் வந்து இந்த வில்ல 3ஆ உடைச்சதுல ஒண்ணு வந்து விண்ணுலகம் போயிருச்சு, ஒண்ணு வந்து தனுஷ்கோடி வந்துருச்சு. 3வது நடுபாகம் உள்ள இடம் தான் தனுஷ் தாம்னு சொல்றாங்க. இது சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு ஜனக்பூர்ல இருந்து. பாத்தீங்கன்னா இது இங்க இருக்க மக்கள் ரொம்ப ஸ்ரத்தையோட இங்க வந்து நடைப்பயணமா இந்த கோவிலுக்கு வர்றாங்க. இங்க பாருங்க, இந்த சைடு வந்து ஒரு பகுதியினுடைய வில் அமைப்பு இருக்கு பாருங்க. அந்த மரம் வந்து நடு பகுதியா வச்சுக்கிறாங்க. அதே போல அந்த சைடு வந்து ஒரு பகுதியினுடைய வில் அமைப்பு இருக்கு. இங்க பாருங்க, தெரியுது பாருங்க கருப்பா. ஸோ அந்த வில்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பூ அபிஷேகம், பால் அபிஷேகம் அது மாதிரி எல்லாம் பண்ணி ரொம்ப ஸ்ரத்தையா அங்க இருக்க ஜனங்க வந்து கும்பிடுறாங்க. நிஜமாவே வந்து இந்த இடத்துல எல்லாம் நம்ம கால் வைக்கும்போது நம்மள அறியாமையே ஒரு உணர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள அப்படியே சுறு சுறு சுருன்னு பாயறது கண்டிப்பா எல்லாராலையும் உணர முடியும். நானும் அதை உணர்ந்தேன். மெய் சிலிர்த்ததுன்னு வைங்களேன். இதெல்லாம் நம்ம புராணத்துலதான் நம்ம படிச்சிருக்கோம். அந்த இடத்துக்கே நம்ம கால் வச்சு அந்த இடமெல்லாம் நம்ம தரிசனம் பண்றதுக்கு கிடைச்சது எவ்வளோ ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும் நம்ம. இங்க பாருங்க, welcome to Dhanush Dham. இந்த இடத்த பத்தின ஒரு விவரம் வந்து இந்த இடத்துல எழுதியிருக்காங்க. மனசுக்கு வந்து ரொம்ப இதமா இருக்குங்க. எல்லாம் முடிச்சுட்டு நாங்க லஞ்சுக்கு போனோம். அந்த இடத்துல பார்த்தா விதவிதமான பூக்கள்ங்க, கலர் கலரா அப்படியே கொத்து கொத்தா இருக்குன்னு வைங்களேன். எனக்கு சாப்பிட போறதுக்கு மனசே வரல, அவ்வளவு நல்லா இருந்துச்சு. எத்தனை கலர் பாருங்க. உங்களுக்கும் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த கலர்லாம் நம்ம வந்து தேடி போனாலும் கிடைக்காது. என்னதான் உரம் போடுறாங்கன்னு தெரியல. அப்படியே இது நம்ம வீடியோல பாக்குறத விட நேர்ல பாக்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. பூக்கள் எல்லாம் கலர் காம்பினேஷன் பாருங்களேன். என்ன இருந்தாலும் எந்த இடமுமே அந்த செடியினாலதான் அழகே வந்து முழுமையா அடையுதுன்னு வைங்களேன்.
அந்த இடத்துடைய அழகே பூக்கள் தான். ஃபைனலாக ஜனக்பூர்ல இருந்து எல்லா இடமும் பார்த்துட்டு காத்மண்டு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். நேரடியாக பசுபதிநாதர் சிவாலயம், உலக புகழ்பெற்ற சிவாலயத்துக்கு நாங்கள் போனோம். அங்கே வந்து பண்டிதர்கள் மூலமாக சிறப்பு அர்ச்சனை பண்ணிக்கிட்டோம். இரவு மட்டுமே பார்க்கக்கூடிய 4 முகம் கொண்ட சிவபெருமான ஆரத்தி நேரத்துல ஒரே நேரத்துல கண்டு பரவசம் அடைந்தவங்க எல்லாருமே. மற்ற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாசல் வழியா ஒரு முகம் மட்டுமே பார்க்க முடியுமாமா. கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அங்க சங்கராச்சாரியர்கள் ஐவர் வீட்டில் இருந்த மண்டபத்துக்கும் போய் தரிசனம் முடிச்சுட்டு இரவு ஹோட்டல்ல போய் தங்கிட்டோம் நாங்க. இதுதான் நாங்க தங்கியிருந்த ஹோட்டலு. பாருங்க, டின்னர் முடிச்சுட்டு எல்லாரும் நாங்க வெளியே வர்றோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு ஹோட்டலு. ஃபுட்டுமே ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க. பாருங்க, ஒரு வியூ உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு. மறுநாள் காலையில டிஃபன் முடிச்சுட்டு காத்மண்டுல ஒரு ஸ்தூபிக்கு போனோங்க. இதுதான் அந்த ஸ்தூபி, இதுதான் அந்த சென்டர் வியூ. இதை சுத்தி நம்ம கிரிவலம் வர்ற மாதிரி ஒரு ரவுண்ட் வரணும். அது வரும்போது அந்த கிரீன் கலர்ல ஒரு ஸ்கிரீன் இருக்கு பாத்தீங்களா, அங்கெல்லாம் மணி மணியா இருக்கு. அதை அவங்க அப்படியே சுத்தி விட்டுட்டே வேண்டுதல் வச்சுக்கிட்டு வர்றாங்க. சுத்திரும் அந்த ரவுண்ட் வரும்போது அப்படியே சுத்திரும் கடைகள் நிறைய இருக்கு. ஸோ நம்ம பர்ச்சேஸும் ஏதாவது பண்றதுன்னா அங்க நம்ம பண்ணலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி மணிகள் சுத்தி இருக்கு. இதை அப்படியே சுத்தி விட்டுட்டு வேண்டுதல் வச்சுட்டு அவங்க வர்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்குது இந்த அமைப்பு நமக்கு பாக்குறதுக்கு. நாங்களும் எங்களுக்கு உண்டான வேண்டுதலை வச்சுட்டு கும்பிட்டுட்டு வந்தோம்.
LATHA உள்ள போயிடு, புறாங்களுக்கு நடுவுல போயிடு.
அப்படியே வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல புறாக்கள் நிறைய இருந்துச்சு. ஸோ நாங்களும் கொஞ்சம் அவங்களுக்கு தீனி வாங்கி போட்டுட்டு அப்படியே அந்த புறாக்கள் கூட கொஞ்ச நேரம் அப்படியே அழகா விளையாடிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வீடியோவும் கவர் பண்ணிட்டு அப்படியே வந்தோம்.
ஆ பார்த்தா இப்ப உங்களை சுத்தி புறா நிக்குது. ஆ
பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே மழை பெய்ய ஆரம்பிச்சது.
கையில ஏதாவது வச்சுன்னு கூப்பிட்டீங்கன்னா வரும், வெறும் கையில கூப்பிட்டீங்கன்னா
எவ்வளோ புறா பாருங்க. அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்னா அங்கே பக்கத்துல இருக்கவங்க அப்ஜெக்ட் பண்றாங்க. ஒரு போலீஸ்காரர் ஒருத்தவங்க இருக்காங்க அங்க, அவங்க உடனே விசில் ஊதி நம்மளை அப்புறப்படுத்திடுறாங்க. அடுத்தது நாங்கள் வந்த இடம் வந்து ஜலநாராயணன் பாம்பு படுகையில அப்படியே மிதந்தபடி தரிசனம் கொடுக்குறாரு ஜலநாராயணன்.
வண்டி தான் வரும்.
ராமேஸ்வரத்துல மிதக்கும் கல்லுல பாலம் கட்டினாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பெரிய சாமி உருவம் வந்து தண்ணீர்ல மிதந்தபடி இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே கண்கொள்ளா காட்சியா இருக்குங்க. நிஜமாவே சொல்றேன், பிரம்மாண்டமான உருவம். அப்படியே திருத்தமா அந்த கலர் காம்பினேஷன், அந்த பூக்கள் அலங்காரம் பண்ணி இருக்கிறதும், அந்த குளம் பெரிய குளம், நல்ல பெரிய குளம், அந்த சிலையும் நல்ல பெருசு, பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. கிட்ட காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு நல்லா திருத்தமா இருக்குங்க சிலை பாருங்க. பாருங்க, இங்க ஒரு பொண்ணு நிக்கிறாங்க பாருங்க. அவங்க தான் அந்த கோவிலுக்கு வந்து அந்த பூக்கள் எல்லாம் வாங்கி நாராயணர் மேல அலங்காரம் பண்றது செய்யறது அந்த வேலையெல்லாம் அந்த ஒரு 14 வயசுக்குள்ளார இருக்க பெண் தான் அதெல்லாம் பண்றாங்க.